இரவு அச்சம்.
கரவாது உவந்து ஈயும் கண் அன்னார் கண்ணும் இரவாமை கோடி உறும்.
உள்ளதை ஒளிக்காமல் உள்ளம் மகிழ்ந்து கொடுக்கும் கண்போல் சிறந்தவரிடத்திலும் சென்று இரவாமல் இருப்பதே கோடி மடங்கு நல்லது.
இரந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகு இயற்றியான்.
உலகத்தைப் படைத்தவன் உலகில் சிலர் இறந்தும் உயிர் வாழுமாறு ஏற்படுத்தி இருந்தால் அவன் இறப்பவரைப் போல் எங்கும் அலைந்து கெடுவானாக.
இன்மை இடும்பை இரந்து தீர்வாம் என்னும் வன்மையின் வன்பாட்டது இல்.
வறுமை துன்பத்தை இறப்பதன் வாயிலாகத் தீர்ப்போம் என்று கருதி முயற்சியை கைவிட்ட வன்மையைப் போல் வன்மையானது வேறு இல்லை.
இடம் எல்லாம் கொள்ளாத் தகைத்தே இடம் இல்லாக் காலும் இரவு ஒல்லாச் சால்பு.
வாழ வழி இல்லாத போதும் இரந்து கேட்க உடன்படாத சால்பு உலகத்தின் இடமெல்லாம் கொள்ளாத அவ்வளவு பெருமை உடையதாகும்.
தெண்ணீர் அடுப்புற்கை ஆயினும் தாழ் தந்தது உண்ணலின் ஊங்கு இனியது இல்.
தெளிந்த நீர் போல் சமைத்த கூழே ஆனாலும் முயற்சியால் கிடைத்ததை உண்பதை விட இனிமையானது வேறொன்றும் இல்லை.
ஆவிற்கு நீர் என்று இரப்பினும் நாவிற்கு இரவின் இழிவந்தது இல்.
பசுவிற்கு நீர் வேண்டும் என்று அறம் நோக்கி இரந்து கேட்டாலும் அந்த இரத்தலை விட நாவிற்கு இழிவானது மற்றொன்று இல்லை.
இரப்பன் இரப்பாரை எல்லாம் இரப்பின் கரப்பார் இரவன்மின் என்று.
இரந்து கேட்பதானால் உள்ளதை ஒளிப்பவரிடத்தில் சென்று இரக்க வேண்டாம் என்று இரப்பவர் எல்லோரையும் இரந்து வேண்டுகின்றேன்.
இரவு என்னும் ஏமாப்பு இல் தோணி கரவு என்னும் பார்த்தாக்க பக்குவிடும்.
இரத்தல் என்னும் காவல் இல்லாத மரக்கலம் உள்ளதை ஒளித்து வைக்கும் தன்மையாகிய வன்னிலம் தாக்கினால் உடைந்துவிடும்.
இரவு உள்ள உள்ளம் உருகும் கரவு உள்ள உள்ளதூம் இன்றிக் கெடும்.
இரத்தலின் கொடுமையை நினைந்தால் உள்ளம் கரைந்து உருகும். உள்ளதை ஒளிக்கும் கொடுமையை நினைந்தால் உருகும் அளவும் இல்லாமல் அழியும்.
கரப்பவர்க்கு யாங்கு ஒளிக்கும் கொல்லோ இரப்பவர் சொல்லாட போம் உயிர்.
இரப்பவர் இல்லை என்று சொல்கின்ற அளவிலேயே உயிர் போகின்றதே. உள்ளதை இல்லை என்று ஒளிப்பவர்க்கு உயிர் எங்கு ஒளிந்திருக்குமோ?